வணக்கம், நான் உங்கள் ராம்ஜி பேசுகிறேன். தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? தண்ணீரை பழிப்பது மட்டும் இல்லைங்க, தண்ணீரை வேஸ்ட் பண்ணுறது கூட மிகப்பெரிய ஒரு பாவம். அது பல விஷயங்களை நமக்கு சூசகமாக சொல்லிக் கொடுக்கும். ஆமாம், அதாவது நம்ம வீட்டில் Tap இருக்குல்ல, பைப்பு, அந்த பைப்புலேருந்து சின்ன சின்னதாக தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். அதெல்லாம் அசால்ட்டாக விட்டுருவோம். அதனால் என்ன ஆக போகுது, அந்த கீழே இருக்கிற பக்கெட்டு ரொம்பவும் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக விட்டுருவோம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் டேப்பில் தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னா கடன் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, கடன் தொல்லை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது, கடன் பிரச்சனையிலேருந்து நாம் மீள முடியாமலேயே இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதனால் தண்ணீர் சொட்டு சொட்டாக வந்து கொண்டிருப்பது என்பது பாழ் பாழான வாழ்க்கையை நமக்கு தரும். நீரை சொட்டவிட்டால் அது மகா பாவம்.